Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 13 தான், தமிழ் தலைவாஸ் தான், சாகர் தான். எஸ், என்ன பேச போகிற தெரிஞ்சிருக்குமே சார். தமிழ் தலைவாஸை பற்றி ஏதாவது பேசுங்க சார், நிறைய பேர் கேட்டீங்க. யார் சார் கோச்சு? ரந்தீப் ஆமே கரெக்டாக இந்த பாட்னா பைரேட்ஸில் இருந்தாலும் ரந்தீப் அவர் கோச் ஆகிட்டாராமே அப்படிலாம் நிறைய பேர் கேட்டீங்க. அண்ட் வெல், நோ அப்டேட். கோச்சை பற்றி எந்த அப்டேட்டும் இது வரைக்கும் வரல. ஸ்பெகுலேஷன் பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம். ஆஸ் ஆஃப் now யாருக்கும் இன்னும் அப்பாயிண்ட் பண்ணல கோச்சு. சஞ்சீவ் பல்யான்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அது மட்டும் தான் நமக்கு தெரியும். இப்போ நம்ம அசம்ஷன், ப்ரெடிக்ஷன், சொல்யூஷன், ரெக்கமெண்டேஷன் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்பீங்க, யாரை கோச் எடுக்கலான்னு. இன்னும் டைம் இருக்குல்ல, போக போக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ சாகர் ராத்தியை பற்றி பார்த்துருவோம். ஏன்னா சாகர் இந்த போன சீசனு ஏகப்ப நிறையா இன்டர்வியூ, கான்ட்ரவர்சி நிறைய பேசியாச்சு. ஆமாம், மேனேஜ்மெண்ட் ஒன்றும் சொல்ல, பவன் ஷராவத் தனியாக ஒரு வீடியோ போட்டாப்புல, அப்புறம் திருப்பி ஒரு வீடியோ எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே சொல்ல. அதில் ஸோ கோச்சு சஞ்சீவ் பல்யானை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கடைசி மேட்ச் அப்போ சஞ்சீவ் பல்யான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசினதாகட்டும், அர்ஜுன் தேஷ்வால் பேசினதாகட்டும் ரொம்ப வைரலாக போச்சு. எங்களால் டீமே செலக்ட் பண்ண முடியல, வேறு யாரோ பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறமும் திருப்பியும் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து ஒரு போஸ்ட் வந்தது, ஞாபகம் இருக்கும். நாங்கள் எல்லாம் ஃப்ரீ ஹேண்டும் கொடுத்தோம் கோச்சுக்கு அப்படின்னு. அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே இதே சேனலில் இருக்குது, இதே தேடி பாருங்கள் அந்த வீடியோவில். எந்த டீம் இந்த அளவுக்கு சர்ச்சையில் மாட்டலப்பா தமிழ் தலைவாஸ் மாதிரி போன சீசன் சொல்கிறேன். கப்பு ஜெயிக்கிறோமோ இல்லையோ, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்துகிட்டே இருந்ததா. அண்ட் பிளே ஆஃப் போவாங்களா, வருவாங்களா, மாட்டாங்களா, அதை விட்டுட்டு சர்ச்சையில் வந்து வெறுவாயம் மெல்லாதீங்க, அவல் சாப்பிடணுன்னு அவல் வர கொடுத்தாங்க, எல்லோரும் மென்னுட்டே இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சாகர் ராத்திக்கு என்ன சொல்ல போகிற நீ? சாகர் ராத்தி PKL 13க்கு தேவையா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி, நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஸோ வீடியோ முடிஞ்சான்னு நினைப்பீங்க. இல்லை இல்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. ஓகே ரைட், சாகர் ராத்தியை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். இவர் என்ன ஏதுன்னு இவரோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம். சாகர் ராத்தி வந்து லைம் லைட்டில் வந்ததுக்கு காரணமே 2021ல் 38th all India kabaddi championship நடந்தது. அதில் வந்து 118 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார் இவர். ஆமாம், அப்போ தான் எல்லோரும் கண்ணை முழிச்சு பார்த்தாங்க, ஆஹா ஹூஸ் this அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்து நார்த் ஜோனுக்கு இன்டர் யூனிவர்சிட்டி கபடி சாம்பியன்ஷிப்பில் ஜெயித்தாங்க இவரோட யூனிவர்சிட்டி, இன்டர் யூனிவர்சிட்டியில். ஸோ அதெல்லாம் தான் அவரோட அப்போ உள்ள அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் பிகேலுக்கு வந்தது. பிகேல நீங்கள் பார்த்தீங்கன்னா PKL 7ல் தான் ஃபஸ்ட்டு வந்தார் 2019ல். 22 பாயிண்ட் தான் எடுத்தார், 13 மேட்ச் தான் விளையாண்டார். அப்போ அவருக்கு ஒரு அவார்டு வேறு கொடுத்தாங்க, Dream 11 game changer of the match in debut season. ஆமாம், கேம் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரே ஆள் இவர் தான் டெபு சீசனில் அவார்டே கிடச்சிது அப்போது. ஆச்சா, அதே மாதிரி PKL 8 பார்த்தீங்கன்னா பைஃபார் அவரோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் PKL 8ல் 2021ல். ஏன்னா PKL 8 அப்போ 82 டேக்கிள் பாயிண்ட்டுங்க, செகண்ட் ரேங்க் வந்தார் அவர் டோட்டலாகவே. ஃபஸ்ட் ரேங்க் யாருன்னு கேட்பீங்க, இப்போ ஷாதுலு தான், ஷோமேன் முகமது ரிசா சியானே ஷாதுலு 89 பாயிண்ட் எடுத்தார். பாட்னா பைரேட்ஸ் விளையாண்டார் அப்போது. 7 பாயிண்ட் தான் வித்தியாசம் அவருக்கும் சாகருக்கும். அந்த அளவுக்கு சாகர் is very good.
ரைட், PKL 9ல் பார்த்தீங்கன்னா 2022ல் 53 டேக்கிள் பாயிண்ட்டு, அதில் 8 சூப்பர் டேக்கிள் வேறு. ஜகாஸ் பிளேயர் ஆஃப் the வீக்குன்னு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஆமாம், பொதுவாகவே எல்லா ஹிந்தி படத்துலையும் அனில் கபூர் சொல்லுவார் ஜகாஸ் அப்படின்னு. ஜகாஸ்னா என்ன பிரமாதம், எப்படி வேணா வச்சுக்கலாம். அப்படி ஒரு அவார்டு கொடுத்தாங்க. Player of the weekly weekly ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அந்த அவார்டு வேறு அவருக்கு கிடச்சிது சாகருக்கு அந்த PKL 9. PKL 10 அதான் 2023 எண்டில் ஆரம்பிச்சதில் அதில் வந்து 18 மேட்ச் விளையாண்டார், 67 tackle point and 59% success rate. அப்புறம் இன்ஜுரி ஆச்சு, கம்ப்ளீட் பண்ண முடியல டோர்னமெண்ட் அவரால். PKL 11 தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லணும். ஏன்னா அவர் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டார். இவ்வளோக்கு அவர் கேப்டன் 3 பாயிண்ட் எடுத்தார். 32வது நிமிஷமே சப்ஸ்டியூட் பண்ணிட்டாங்க இன்ஜுரின்னு. அதுக்கப்புறம் அந்த சீசன் விளையாட முடியல PKL 11ல். PKL 12ல் 12 பாயிண்ட் தான் எடுத்தார், 5 மேட்ச் தான் விளையாண்டார். அதுதான் பெரிய கேள்விக்குறியாச்சு. எல்லாருமே ஃபிட்டா இல்லையா, அது நானே நிறைய வாட்டி கேட்டேன், ஃபிட்டா ஃபிட் இல்லையா ஏன் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், அர்ஜுன் பவனை வந்து அப்படியே ரைடு எடுக்க விட்டுருங்க, சாகரை கேப்டனாக போடுங்கன்னு. ஏன்னா கண்டினியூஸாக 3 சீசன் அவர் கேப்டனாக இருக்கார். ஒன்று. செகண்ட் திங், பிளேயரை பற்றி நிறையா தெரியும், ஃபேன்ஸை பற்றி நல்லா தெரியும், அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கும். அண்ட் மோர் ஓவர் அர்ஜுன் அண்ட் பவனுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துடலாம். ஆனால் என்ன பண்ணாங்க, பவனு கேப்டன்சி கொடுத்ததுனால அது ப்ரெஷர் ஆகி இவர் சொல்ல அது சொல்ல இது சொல்ல 3வது மேட்சுக்கு அப்புறமே அவரை டீம் விட்டு தூக்குனதுக்கப்புறம் அப்போ படுத்தது தான் டீமு. இண்டிவிஜுவலாக வேணால் சொல்ல, அர்ஜுன் தேஷ்வால் 200 பாயிண்ட் எடுத்தார், பட் டீம் குவாலிஃபை ஆகவே இல்லையே. அதனால் நீங்கள் சாகரை மட்டும் கேப்டனை போட்டிருந்தா அது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட், கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஆயிருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சாகர் வந்து பிகேல 71 மேட்ச் விளையாண்டுருக்காரு, 226 டேக்கிள் பாயிண்ட் இந்த பீரியட் ஆஃப் 6 சீசனில் சொல்கிறேன். ஐஃபை மட்டுமே 20 சூப்பர் டேக்கிள் ஒரு 24 எடுத்தார். சக்ஸஸ் ரேட் அவரது வந்து 53% ஓவரால். இது வரைக்கும் 379 டேக்கிள் எடுத்திருக்காரு 6 சீசனில் தமிழ் தலைவாஸ்க்காக. அதில் 226 டேக்கிள் பாயிண்ட் மீன்ஸ் உங்களுக்கு 53% வருது. ரைட், தமிழ் தலைவாஸ்க்கு 3 கன்சிக்யூட்டிவ் இயராக கேப்டனாக இருந்தார், 9, 10, 11. ஸ்பெஷலி 9ல் வந்து திடீர்னு பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆயிடுச்சு. திடீர்னு இல்லை, ஃபஸ்ட் மேட்ச்சில் இன்ஜுரி ஆயிடுச்சு. அவர் உதயகுமார் வேறு விட்டு போயிட்டார். அப்புறம் தான் அஷன் குமார் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் எடுத்து கடைசி வரைக்கும் கொண்டு போனார். அப்புறம் என்ன த்ரூ அவுட் the season வந்து 17, 18 மேட்ச்சில் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அஜிங்க்யா பவார் செமிஃபைனல் வரைக்கும் போனாங்க, உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பிளே ஆஃப் கூட்டு போனதே இந்த சாகர் தான் கேப்டன்சியில் தான் PKL 9ல். இதெல்லாம் some of his achievement. So Sagar Rathi இப்போ என்ன தான் சொல்ல வரேன், சரி, இவர் வந்து கேப்டனாக இருந்திருக்காரு 3 season, plus right corner defender, very good defender. 25 வயசு தான் ஆகுது, கம்மி ஏஜ் தான். 29 வயசு வரைக்கும் எல்லாமே இவரெல்லாம் விளையாண்டார், பிரதீப் நர்வால்லாம். ஸோ அனதர் 3-4 இயர்ஸ் கிளியர்லி பீக்கில் அவர் விளையாடலாம். ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இவர் 6 அடி இருக்கார், 6 ஃபீட்டு. அது ரொம்ப ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் ரைடருக்கும் டிஃபெண்டருக்கும். இப்போ பரத் ஊடாலாம் பாருங்கள், நம்ம ரைடர் நரேந்தர்லாம் அந்த ஹைட்டு கிடையாது. ஆனால் பரத் ஊடாலாம் அங்கே போனஸ் பாயிண்ட்லேருந்தே அப்படியே படுத்தாருன்னா கையை நீட்டி தொட்டுடலாம் மிட் லைன். அதே மாதிரி ஒரு ஆங்கிள் ஹோல்ட் ஆகட்டும், பிடிச்சாருன்னா உடும்பு மாதிரி தான் விட மாட்டார். 6 ஃபீட் வேறு ஹைட் இருக்காரா, அவர் எண்ட்லேருந்து கூட பிடிக்கலாம். ஸோ அது ஒரு வெரி வெரி வைட்டல்.
ஐடியல் பில்ட் அவருக்கு, ஒரு கபடி டிஃபெண்டருக்குள்ள பில்ட் அவருக்கு இருக்குது. And inspiration to many youngsters அப்படி தான் சொல்லலாம். ஹரியானா பிளேயர் தான், ஹரியானாக்கு நிறையா விளையாடிருக்காரு. ரீசெண்டாக ஹரியானா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸே ஜெயிச்சுட்டாங்க. இப்போது 35th sub junior kabaddi tournament Kavya தான் லீட் பண்ணாங்க, கார்த்திகா சிஸ்டர் தமிழ்நாடு. அதை பற்றி 5 வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இவரோட டிஃபென்ஸ் ஸ்கில்லை பற்றி எந்த கேள்விக்குறியுமே இல்லை. Very good defender, strategy as a captain very good. அதுக்கு உதாரணம் தான், பெரிய பிளேயர் யாருமே கிடையாது. அப்போ வெறும் நரேந்திர அஜிங்க பவரை வச்சு இவர் சாயல்குழி எல்லாம் சேர்ந்து செமிஃபைனல் வரைக்கும் எடுத்துன்னு போனாங்கன்னா டீமை பாருங்கள். Leadership quality very good. All over இந்தியாவில் இருக்கவங்க இவர் வெரி குட் இன்ஸ்பிரேஷன் for youngsters. And அமைதியாக இருப்பார். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் ஜாஸ்தி வள வள கொல கொலான்னு கான்ட்ரவர்சியல் அவர் வாயிலேருந்து என்றைக்குமே எதுவுமே வந்ததில்லை பாருங்கள். இவ்வளோக்கு பவன் ஷெராவத் போன சீசன் 3வது இதுலேயே கேட்டாங்க, ஏன்பா சாகர் விளையாடல அப்படின்னு. சாகர் ஏன் விளையாட நீங்கள் மேனேஜ்மெண்ட்டு தான் கேட்கணும், அவர் ஃபிட்டாக தான் இருக்கார், தேக்தே கம் கேலேகா, பார்க்கலாம் எப்போ விளையாடலான்னு பவனே சொன்னார். அப்போ கூட சாகர் எதுவும் ரியாக்ட் பண்ணல. Is a team man. என்ன கேட்டிங்கன்னா போன சீசன் அவர் ஃபிட்டாக இருந்தார். நான் சொன்ன மாதிரி அவரை கேப்டன் ஆக்கிட்டு இவங்க 2 பேரும் ரைடராக அமைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக, அதுவும் 8 டீமு குவாலிஃபைங்க போன வாட்டி, 6 மாதிரி கிடையாது, முன்னெல்லாம் 6 டீம் தான், 8 டீம்ஸு கண்டிப்பாக குவாலிஃபை ஆயிருக்கலாம். அதுக்கு முன்னாடி சீசனும் அப்படி தான். இவர் இன்ஜூர் ஆகிட்டார் ஒன்று, 4 வைஸ் கேப்டன் எடுத்தோன்னே அனௌன்ஸ் பண்ணுறது. சச்சின் தன்வர் கேப்டனாக இருந்தார், சாஹில் குலியா இருந்தார், அப்புறம் நிதிஷ்குமார் இருந்தார். இப்போ நினச்சி பாருங்களேன், Sagar right corner, left corner Nitish Kumar, உங்களுக்கு செட்டில்டு. கவர் பாருங்கள், ரோனக் அண்ட் ஆஷிஷ் செட்டில்டு. ஸோ இந்த 4 டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு ஆல்ரவுண்டர் 2 ரைடர் இருந்தாலே பாருங்கள். ஸோ இப்போ என்ன தான் நீ சொல்ல வர, என்ன பண்ண வர, தேவையா தேவையில்லையா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை. ஆனால் ஒன்று, மேக் ஹிம் கேப்டன். அவரை கேப்டன் ஆக்கிட்டு அவரை சுற்றி டீமை பில்டப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டீமை பிரமாதமாக பண்ணும். இருக்கிறதுலே இப்போ 4 பேர் சொல்லிட்டேன். இப்போதைக்கு சாகரை கேப்டன் ஆக்கிட்டு மலை ஆக்கிட்டு டீமை பில்டப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்நேரம் பார்த்துருப்பாங்க. நிறைய டோர்னமெண்ட் நடக்குது இந்தியா ஃபுல்லாகவே. யார் என்ஒய்பி சைன் பண்ண என்னன்னு போன வாட்டி 4 என்ஒய்பி சைன் பண்ணாங்களே, அதுலேருந்து கூட 1-2 தருண் பேப்பர் அவர் கூட நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணார். கலீலி வேறு லாஸ்ட் மூமெண்ட்டில் வரல. ஸோ அதெல்லாம் இந்த வாட்டி நடக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ப்ராப்பர் பிளானிங்கோட யார் யார் அவைலபிளாக இருக்காங்களோ அது மெயின். என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா சாகரை கேப்டனாக ஆக்கிட்டு டீம் அவரை சுற்றி பில்டப் பண்ணுங்கள். இதான் என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், என்ன நினைக்கிறீங்கன்னு. சார் இதெல்லாம் வேலையாகாது சார், அவர் தான் கேப்டன், இவர் தான் கேப்டன், இவர் தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூஸ் பொறுப்பாக அது முன்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.